Hello my dear friends, welcome back to M S love P H channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். நேற்று நைட்டு ஒரு அலப்பறை ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மணிக்கு வந்து மீன் குழம்பு மீன் வறுவல் செஞ்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சில வந்து சூப்பரான விஷயத்தையும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறோம். ஸோ அது வீடியோட எண்டில் தான் சொல்லுவேன், சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நைட்டு பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு மணிக்கு மீன் வாங்கிட்டு வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு. அதை க்ளீன் பண்ணிவிட்டு நான் முன்னாடி குழம்பெல்லாம் கூட்டி வச்சுருந்தேன். ஸோ குழம்பு ஒரு பக்கம் வந்து கொதிக்க வச்சுட்டு இருந்தேன். சிம்மில் வச்சுட்டு அப்படியே மீனை க்ளீன் பண்ணி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எத்தனை நல்ல உள்ளவங்க நம்ம வீடியோக்கு வந்து லைக் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் தெரிஞ்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் பெண்கள் இடைவிடாத வேலை செஞ்சிட்ருக்கீங்க வீட்டிலன்னா மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க, சரிங்களா? லைக் பண்ணணுன்ற எண்ணம் எல்லாருக்கும் வராது, நல்ல எண்ணம் எத்தனை பேருக்கு வருதுன்னு இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மீன் வறுவல் தான் ஃப்ரெண்ட்ஸ். நைட்டு சாப்பிட்டா நமக்கு செரிமானம் ஆகுமா? என்ன பண்ணுறது, எங்கள் வீட்டு சூழ்நிலை. மளிகை கடை சாத்திட்டு அவர் தண்ணி கேன்லாம் கலெக்ஷன் வந்து வாங்கிட்டு வரணும் வழியில். ஸோ அதனால் லேட் ஆகிடும். மீன் வந்து எங்களுக்கு ஏதுன்னு பார்த்தீங்கன்னா, மீன் விற்கிற அக்கா வந்து ரொம்பவே ஃப்ரெண்டு. கடையெல்லாம் மீன் கடையெல்லாம் எடுத்து சாத்தும் போது மீன் வந்து சுத்தமாக விற்கல அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்காரர்கிட்ட கொடுத்து அமிச்சாங்க போல். பைசா கொடுக்கவே இல்லை. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. காசு கொடுக்காம மீன் எதுக்கும்மா வாங்கிட்டு வந்த அப்படின்னு அவங்க தான் எடுத்துகிட்டு போ எடுத்துகிட்டு போக சொன்னாங்க அப்படின்னாரு. ஏன்னா காசு கொடுக்காம நம்ம கடன் வாங்கி சாப்பிட்றது ரொம்ப கஷ்டமான விஷயம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் சரி ஓகே வாங்கிட்டு வந்துட்டாங்க. நானும் சமைச்சேன். முன்னாடியே நான் சமைச்சி சாப்பிட்டுட்டேன், பாப்பாவும் சாப்பிட்டாச்சு. சரி நைட்டே மீன் குழம்பு வச்சா காலையில் வேலை கொஞ்சம் மிச்சமாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குன்றதுக்காக தான் நான் வந்து கொஞ்சம் மெனக்கெட்டு நைட்டு சமைச்சேன். இந்த மாதிரி யாரெல்லாம் நைட்டு சமைச்சிருக்கீங்க, அனுபவம் இருக்குதுன்னு மறக்காமல் நம்ம வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விளாக் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். எவ்வளோ இருட்டாக இருக்குன்னு இப்போ ஜன்னல் திறந்து காட்டுற பாருங்கள் friends. Night one ஓ கிளாக் ஆகிடுச்சி. ஷார்ப்பாக ஒரு ஒன் தேர்ட்டிக்கு தான் சாப்பிட்டு முடித்தார். டாட்டா பாய்.